ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து monoblock motor. இந்த motor வந்து தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. க்ரெஷரில் வந்து பங்கரில் கீழே இருக்கிற தண்ணியை வந்து வெளியில் எடுத்து விட்றதுக்காக இது யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து motor வந்து தண்ணிக்குள்ளே அப்படியே விழுந்துருச்சான் பக்கத்தில் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கும்போது. அப்புறம் motor அப்படியே ஆன் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரில, பேரிங்லாம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி கழட்டி பார்ப்போம்னு கழட்டி பார்த்தேன். ஃபுல்லாக நல்லா காயில் வந்து நனைஞ்சிருக்கு. இப்போ காயில் வந்து நனைஞ்சிருக்கிறதுனால பாடி ஷாட் வந்து செக் பண்ணி பார்ப்போம். பாடி ஷாட் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா motor வந்து பாடி ஷாட் ஆகலை அப்படின்னா motor வந்து காய வைக்கலாம். ஈரம் இருக்கிறதுனால பாடி ஷாட் கூட ஆகும், அதனால ஒன்றும் தப்பு இல்லை. அதனால் ஈரம் காய வச்சுட்டு கூட அதுக்கப்புறம் ஓட்டி பார்த்துட்டும் பாடி ஷாட் ஆச்சுன்னா அப்படின்னா தான் நம்ம அதுக்கு மேற்கொண்டு காயில் பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ முதல்ல பாடி ஷாட் செக் பண்ணி பார்க்குறேன். செக் பண்ணி பார்த்துட்டு motor வந்து காய வச்சிடலாம். கண்டினியூ வருது, பாடி ஷாட் ஒன்றும் காட்டல, ஆனால் தண்ணி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பாடி ஷாட் வந்து காட்டும். ஸோ இப்போ காட்டவும் இல்லை, நமக்கு ஒரு லக்கு தான். நம்ம போயிட்டு இப்போ ஃபுல்லாக motor ஐ வந்து காய வச்சிடலாம். காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த பேரிங் போனதை வந்து மாற்றிடலாம். அதில் பார்த்தீங்கன்னா க்ரெஷர் அந்த ஒரு பவுடரோடு கரைஞ்சி உள்ளே போயிருக்கு. பல்பு போட்டோம். பல்பு போட்டு இப்போ வந்து motor வந்து காயட்டும். அதுக்குள்ளே நம்ம அந்த பேரிங் எல்லாம் கழட்டிட்டு ஆயில் சீலு பேரிங்கை எல்லாத்தையுமே மாற்றிட்டு அதுக்குள்ளே காஞ்சிரும். காஞ்ச உடனே எடுத்துகிட்டு எப்படியும் ஒரு பல்பில் போட்டோம் அப்படின்னா ஒரு எப்படின்னா motor வந்து பாடி சைடை வந்து தொட்டு பார்த்து நல்லா சூடு ஏறி இருக்கணும். அந்த அளவுக்கு சூடு ஏறி இருந்ததுன்னா ஃபுல்லாக எல்லா தண்ணியும் ஆவி ஆகிடும். அந்த அளவுக்கு காய வச்சோம்னா போதும். ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் போட்டால் கூட போதும். நான் போட்டிருக்கிறது வந்து 100 வாட்ஸ் பல்ப் போட்டிருக்கோம். சரி, இப்போ இதை வந்து கழட்டிட்டு பேரிங்கு ஆயில் செல்லு ஃபுல்லாக எல்லாத்தையும் மாற்றிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து மாட்டிடலாம். இம்ப்ளர் வந்து இது த்ரெட்டு டைப்பு, அதனால் அப்படியே கழட்டி அப்படியே மாற்றிக்கலாம், ஈஸியாக இருக்கும். இது motor வந்து புது motor தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மழை டைமில் புதுசாக வாங்கின motor இது. மழை டைமில் நிறையா ஓடவும் பேரிங் வந்து சீக்கிரமாகவே அடி வாங்கிடுச்சாட்டுக்கு. பேரிங் வந்து புல்லர் போட்டு ரெண்டு சைடும் பேரிங்கை கழட்டிட்டு க்ரீஸ் வச்சு மாட்டிடுவோம். நம்ம வந்து எப்போவுமே இந்த பேரிங் வந்து பேர் motor இந்த மாதிரி motor எல்லா மோட்டருக்குமே பேரிங்க்குன்னு க்ரீஸ் வச்சாலே நாங்கள் வந்து ரெட் கலர் க்ரீஸ், எஸ்கேஎஃப்ல வந்து ரெட் கலர் க்ரீஸ் இருக்குது, அதை தான் வைப்போம். மஞ்சள் கலர் வந்து வைக்கிறது இல்லை. ஏன்னா அது வந்து ரெட் கலர் க்ரீஸ்னால் கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லா லைஃப் வரும். அந்த க்ரீஸ் வந்து சீக்கிரமாக கரைஞ்சி ஓடாது. ஹீட் ஆனாலும் அந்த அளவுக்கு ரொம்ப மெல்ட் ஆகிற அளவுக்குலாம் அது ஆகாது. அதனால் அதை தான் வந்து மேக்ஸிமம் வந்து பேரிங்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ அந்த பேரிங்கை கழட்டிட்டு motor வந்து காஞ்சிருச்சு. இந்த பேரிங்கை கழட்டி மாற்றிட்டு பம்பு எல்லாத்தையும் மாட்டிட்டு motor தூக்கி மாட்டிட்டு ஓட்டி காமிக்கிறேன். இந்த பேரிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 6202 2RS1, ரெண்டு பக்கமும் ரப்பர் சீல் உள்ளது. இந்த பேரிங் தான் திரும்பவும் நாங்கள் போட போகிறோம். பார்த்தீங்கன்னா ரெட் கலர் க்ரீஸ் சொன்னேன்ல, பேக்கிங் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இது பாருங்கள் ரெட் கலர் க்ரீஸு. இது வந்து நல்லா தாங்குங்கிறதுனால எப்போவுமே பேரிங்க்கு வந்து இதுதான் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். மாட்டி இப்போ பேரிங் அடித்தாச்சு. பேரிங் அடிச்சுட்டு பம்பை வந்து மாட்டுவோம். பம்பு மாட்டுறதுக்கு முன்னாடி ஆயில் செல்லு மாற்றணும். ஆயில் செல்லும் மாற்றிட்டு பம்பை மாட்டுவோம். இதுதான் வந்து ஆயில் செல்லு. இந்த ஆயில் செல்லு மாற்றும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மேலே இருக்கிறத மட்டும் மாற்றுவாங்க. ஆனால் உள்ளே இருக்கிற இந்த பீங்கானையும் சேர்த்து தான் மாற்றணும். அந்த மேலே இருக்கிற ஆயில் செல்லை மட்டும் மாற்றக்கூடாது. இந்த பீங்கான் அது கீழே ஒரு வாசர் இருக்கும், எல்லாத்தையும் சேர்த்து தான் மாற்றணும் எப்போ மாற்றினாலும். இப்போ எல்லாம் கழட்டியாச்சு. இப்போ புதுசு வந்து போடுவோம். இது வந்து 12ஆம் நம்பர் ஆயில் செல்லு. முதல்ல அந்த ரப்பரை வச்சுட்டு மேலே வந்து பீங்கானை வச்சு அழுத்திடலாம். அழுத்திட்டோம்னா கரெக்டாக சீட்டிங் ஆகிடும். அதேமாரி இந்த motor ரோட்டர் வந்து உள்ளே விடும்போது அந்த ஆயில் செல்லு தண்ணி வந்து இந்த ஆயில் செல் போயிடுச்சு அப்படின்னா அந்த பேரிங்க்கு போகாமல் இருக்கிறதுக்காக இடையில ஒரு வாசர் இருக்கும். அந்த வாசரை வச்சு தான் ரோட்டரை வந்து உள்ளே விடணும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த ரோட்டர் விடுறேன் பார்த்தீங்களா, விடும்போது ஒரு வாசர் ஒன்று இருக்கும் பாருங்கள். இது வந்து ஆயில் செல்லு. இந்த சென்டரில் தான் வந்து வாசர் இருக்கணும். இப்போ இந்த ஆயில் செல் போயிடுச்சுன்னா தண்ணி வந்து இந்த வழியாக வெளியில் வரும்போது அது நேராக பேரிங்கில் பட்டுச்சு அப்படின்னா பேரிங்கில் வந்து துருப்பிடிச்சி சீக்கிரம் பேரிங் வந்து அடி வாங்கிடும். அதுக்காக தான் இந்த வாசர் வச்சுருப்பாங்க பேரிங் போகாமல் தடுக்கிறதுக்கு. இந்த வாசரை வந்து நடுவில் வச்சு தான் மாட்டணும். இப்போ இந்த தண்ணி வந்து இதில் அடிச்சது அப்படின்னா இந்த பேரிங்க்கு போகாமல் அந்த வாசரில் பட்டு கீழே இறங்கிடும். அதுக்காக தான் அந்த சென்டரில் அந்த வாசர் வைக்கிறது. இப்போ ஆயில் செல்லை மாட்டிட்டு அப்படியே த்ரெட்டு டைப் தான் வந்து இம்ப்ளரு அப்படியே ஏற்றிடலாம். ஏற்றிட்டு பம்பை வந்து டைட் வச்சுட்டு motor எடுத்துகிட்டு வந்து மாட்டி ஓட்டி பார்க்கலாம்.
இது வந்து ஓரிங் வரும் அந்த பம்புக்கு இடையில. அந்த ஓரிங் வந்து கரெக்டாக மாட்டிடணும். இல்லை அப்படின்னா தண்ணி வந்து லீக் ஆக ஆரம்பிக்கும் அந்த இடத்துல. அது இல்லாமல் ஒரு சில இதில் வந்து டைட் ஆகாமல் கழட்டிட்டு மாட்டும் போது செட் ஆகாது. அந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து பம்பட்டை கூட வெட்டி வச்சுருக்கோம். அதில் அப்படி இல்லைன்னா 2 ஓரிங் கூட வச்சு செட் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி இதில் வந்து இடிக்கும் ரொம்ப. ஒவ்வொரு motor கழட்டிட்டு மாட்டும் போது செட் ஆகாது. அந்த மாதிரி இடத்துக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்குவோம். இப்போ பம்பை மாட்டிட்டு மோட்டரை மாட்டி ஓட்டி பார்ப்போம். பார்த்திங்கன்னா motor வந்து நல்லா காஞ்சிருச்சு. அப்படியே தூக்கி மாட்டிட்டு ஓட்டி பார்க்கலாம். நம்ம இப்போ வந்து புதுசாக ஆயில் செல் மாற்றிருக்கோம். இந்த மாதிரி மோட்டராக இருந்தாலும் சரி, எந்த மோட்டராக இருந்தாலும் சரி, ஆயில் செல்லு வந்து போகாமல் இருக்கணும் அப்படின்னா தண்ணி ஊற்றிட்டு தான் ஓட்டி பார்க்கணும். தண்ணி ஊற்றிட்டு ஓட்டி பார்த்தோம்னா மட்டும்தான் ஆயில் செல்லு வந்து எதுவும் ஆகாமல் இருக்கும். பம்பு சைடு வந்து தண்ணி ஊற்றிடணும். நான் இப்போ வந்து ஊற்றிட்டேன். இப்போ வந்து மோட்டரை ஆன் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு தண்ணி வர்றது பாருங்கள் தெரியும். motor வந்து நல்லா காஞ்சிச்சு. motor வந்து பாடி செட் ஆகலை, எதுவும் ஆகலை, நல்லா இருக்குது. motor வந்து ஓட்டி பார்க்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் பட்டுருச்சு அப்படின்னா உடனே வந்து motor ஓட்டி பார்க்காதீங்க, ஓட்டவும் செய்யாதீங்க. உடனே எடுத்து பக்கத்தில் ஏதாவது கடை இருந்துச்சுன்னா கொடுத்து இந்த மாதிரி காய வச்சு போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் வந்து லாபம். சரி, ஓகே, motor ஓடுது, வேலை வந்து சக்ஸஸாக முடிஞ்சுது.